இந்த காமராஜர் ஆட்சி வரும் அப்படின்னு திரும்ப திரும்ப காங்கிரஸ்ல இருக்கிறவங்க சொல்றீங்கல்ல, அப்ப நம்ம ஏற்கனவே பார்த்தோம் அப்படின்னா கூட மறைந்த தலைவர் EVKS Elangovan அவர்களா இருக்கட்டும், ஸ்டாலினே செய்யறதே காமராஜர் ஆட்சி தானங்க, அப்புறம் என்னங்க அப்படின்னு. இது மாதிரி காங்கிரஸ்ல இருக்கக்கூடிய சில தலைவர்களும் வேற சொன்னாங்க, ஸ்டாலின் ஆட்சியே காமராஜர் ஆட்சி தானே, அப்புறம் எதுக்கு காமராஜர் ஆட்சி அப்படின்னு. அப்ப காங்கிரசுக்குள்ளேயே இது சுயநலமா இல்ல பெருந்தன்மையா, இதை எப்படி எடுத்துக்கிறது? இப்படி மாறுபட்ட கருத்து காமராஜர் ஆட்சிக்குள்ளேயே இருக்குன்னா இதுதான் காங்கிரஸ் கட்சியுடைய சாபக்கேடுன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
நான் அப்படி சொல்ல மாட்டேன், கடுமையான வார்த்தைகளை உபயோகப்படுத்த மாட்டேன். ஏன்னா மறைந்த தலைவர் அண்ணன் EVKS, அதனால் அவருடைய பார்வை என்பது முதல் பகுதியில வேற மாதிரி இருந்துச்சு, கடைசி பகுதியில வேற மாதிரி இருந்தது. என்னை பொறுத்த மட்டுமே நான் அந்த விவாதத்துக்கு
இல்ல, இப்ப இருக்க தலைவர்கள் கூட சொன்னாங்க, அதையும் சேர்த்து, அது மறைந்த தலைவர், அதனால நம்ம விமர்சனத்தை தள்ளி வச்சிடலாம்.
என்னை பொறுத்த மட்டும்
இப்ப இருக்கக்கூடிய தலைவர்கள் கூட சொன்னாங்க.
காமராஜர் ஆட்சி என்பது 5 பில்லர்ஸால உருவாக்கப்பட்டது. அது நான் என்னை பொறுத்த மட்டும் சித்தராம கவர்மெண்டே வந்து காமராஜர் ஆட்சின்னு சொல்ல மாட்டேன். காமராஜருடைய ஆட்சி என்பது இதுவரை நடந்த ஒரே தடவை தான் நடந்திருக்கு அந்த காமராஜர் ஆட்சி. அதுக்கு அடுத்து வருமாங்கிறது வரணுங்கிறது கனவா இருக்கு. அது சித்தராமையா ஆட்சியா அல்லது ரேவந்த் ரெட்டியோட ஆட்சியா அல்லது சுக்விந்தர் சுக்குவோட ஆட்சியா கேட்டீங்கன்னா அதுவும் இல்லைன்னு சொல்லுவேன். காங்கிரஸ் கட்சியினுடைய முதலமைச்சர்கள் ஆள்ற ஆட்சியே அந்த ஆட்சி கிடையாது.
அந்த பக்கம் கர்நாடகா, தெலுங்கானா, தமிழ்நாடு உள்ள கொண்டு வர மாட்டேங்கிறீங்களே
நான் எங்க வீட்டை பத்தி தான் சொல்ல முடியும், எங்க வீட்டுல இருக்கவங்களை பத்தி தான் சொல்ல முடியும்.
சார். நம்ம வீடு தமிழ்நாடு சார்.
சித்தராமையாங்கிறது எங்க காங்கிரஸ் கட்சியோட அமைச்சர். நான் என்னைய பொறுத்த நான் ஒரு காங்கிரஸ்காரன். காமராஜர் மாதிரி ஆட்சி மற்றவர்கள் கொடுக்கலாம், ஆனா காமராஜர் ஆட்சியை கொடுக்க முடியாது.